இளநீர் குடித்த இளைஞன் மகன் கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்தான். அவன் குளித்த நீர் பயனின்றி ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்த அவனது தந்தை, தம்பி, அதோ அந்த தென்னங்கன்றுக்கு பாயும்படி ஒரு வாய்க்கால் வெட்டிவிடு என்று சொன்னார். தந்தை அவனும் நீர் தென்னங்கன்றுக்கு பாயும்படி வாய்க்கால் வெட்டிவிட்டான். அன்று முதல் அவர்கள் குளிக்கும் நீர் வாய்க்கால் வழியாக ஓடி தென்னங்கன்றுக்கு பாய்ந்தது. தென்னங்கன்றும் நன்றாக வளர்ந்தன. மகன் வெளியூருக்கு படிக்கச் சென்று விட்டான். விடுதியிலேயே தங்கிப் படித்தான். அவன் 10 ஆண்டுகளாக வெளியூரிலேயே தங்கியிருந்தான். இடையிடையே விடுமுறைக்கு வந்து வீட்டில் தங்கிச் விட்டு செல்வான். அப்போது அவன் தென்னங்கன்றின் வளர்ச்சியை கவனிக்கவில்லை. பள்ளிப் படிப்பை முடித்துக்கொண்டு ஊருக்கு திரும்பி வந்தான். கோடை காலம் எங்கும் ஒரே வறட்சி. ஒரு நாள் பக்கத்து ஊரைச் சேர்ந்த அவனுடைய பள்ளித் தோழன் அவனை பார்க்க வந்திருந்தான். வெயிலில் களைப்பால் நா வறண்டு போயிருந்ததால் தண்ணீர் கேட்டான். இளைஞன் தண்ணீர் எடுக்க உள்ளே சென்றான். வந்த விருந்தாளிக்கு வெறும் தண்ணீரையா கொடுப்பது? அதோ அந்த தென்னை மரத்தில் 2 இளநீர் பறித்து நண்பனுக்கு கொடுத்து நீயும் சாப்பிடு என்றாள் தாய். இளைஞன் அவ்வாறே மரத்தில் ஏறி 2 இளநீர் பறித்து அவற்றைச் சீவி நண்பனுக்கும் கொடுத்து தானும் பருகினான். ஆகா, என்ன இனிப்பு நண்பா! இந்த வெப்பத்துக்கு குளிர்ந்த இளநீர் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது! அப்போது இளைஞன் மனதில் 10 ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்ச்சி நினைவில் தோன்றியது. என்றோ ஒரு நாள் பலனை எதிர்பாராமல் அவன் அந்த தென்னை மரத்திற்கு தண்ணீர் பாயச் செய்தான். அத்தென்னை மரம்தான் பெற்ற நீரைச் சுவையான இளநீராக திரும்பத் தந்தது.
ஒருவருக்குச் செய்கின்ற உதவி வீண் போவதில்லை.
உதவி செய்யும் போது ஒருவருடைய துன்பத்தை தீர்த்தோம் என்ற மனநிறைவு ஏற்படுகிறது. அதை திரும்பப் பெறும்போதோ இளநீரின் இனிமை போல் அது இன்பமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. பலனை எதிர்பாராமல் செய்கின்ற உதவி வீண் போகாது.